நம்ம விஜய், நடிகர் விஜய் இருக்கார்ல, இளைய தளபதி விஜய், அவரோட மூமெண்ட்டு, செயல்பாடு, பேச்சு, நடவடிக்கை எல்லாமே ரொம்ப வேகமாக இருக்குது. பெரிய அளவுக்கு மூமெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இது வரைக்கும் அவர் பண்ணதே கிடையாது. முன்னாடிலாம் அவர் உண்மையிலேயே அரசியல் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா இப்போ மற்றவங்களாம் இருக்காங்க, பெரிய லீடர்லாம் இருக்காங்களே, வந்தால் என்ன ஆகும்? ஏன்னா பேக்ரவுண்டு கிடையாது. அவர் இறங்கி அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அவர் காப்பாற்றுறது கூட ஆள் கிடையாது. அவருக்கு எந்த வெறும் ரசிகர்கள் மட்டும்தான். ரசிகர்கள் கூட அவ்வளோ தீவிரமாலாம் இல்லை. மு.க. ஸ்டாலினோட பாரம்பரிய கலைஞரோட குடும்பத்தை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலினை கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு ஒரு கதை சொல்லியிருக்கார். எந்த தைரியத்தில் நீ அரசியலுக்கு வர நினைக்கிற? யார் உங்களுக்கு உஸ்பேத்தி நீ பேசு, நாங்கள் இருக்கிறோம், உன்னை cm ஆகுறோம் தமிழ்நாட்டில், உன்னை ஜெயிக்க வைக்கிறோம், அதுக்கான செலவுலாம் நாங்களாம் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க யார்? நீ என்ன சொல்லியிருக்க? அவரை பார்த்து தான் நான் சினிமாவுக்கு வந்தேன், அவரை ஃபாலோ பண்ணி தான் நான் இன்றைக்கி பெரிய ஒரு நடிகன், ஆக்ஷன் ஹீரோ வாய் இவ்வளோ பெரிய அந்தஸ்துக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு ரஜினி சார் தான் காரணம் அப்படிலாம் சொன்னாலும் இப்போ உங்களுக்கு அவர் பார்வைக்கு சாதாரணமாக தெரிகிறார். எல்லாம் ஜெயிச்சா கூட நீ தான் முதலமைச்சர் அப்படிலாம் ஒரு சப்போர்ட் பண்ணி யாரோ சொன்னதால தான் இவ்வளோ தைரியமாக இவ்வளோ இதுவாக நீங்கள் பேசுகிறீங்க. வரும்போதே எதிரிங்களாம் சம்பாதிச்சிக்கினே வரீங்களே, அன்றைக்கி எதிரிக்கெல்லாம் பயந்தியே, ஒரு அரசியல் பேசுறதுக்கு பயந்தீங்க, சினிமாவிலேயே ஒரு வசனம் வைக்க பயந்தீங்க. ஆனால் இன்றைக்கி போல்டாக பேசுகிறீங்க, கிண்டல் பண்ணுறீங்க, கேலி பண்ணுறீங்க. ரஜினி சாரை கேலி பண்ணுறது, உதயநிதியை கேலி கிண்டல் பண்ணுறது. திரைக்கூத்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பெருத்துளசி பணியில் பேசுகிறேன். இந்த வாரம் நான் பேச வந்திருக்கிற விஷயமே ரொம்ப டென்ஷனான விஷயந்தான். நம்ம விஜய், நடிகர் விஜய் இருக்கார்ல, இளைய தளபதி விஜய், அவரோட மூமெண்ட்டு, செயல்பாடு, பேச்சு, நடவடிக்கை எல்லாமே ரொம்ப வேகமாக இருக்குது. பெரிய அளவுக்கு மூமெண்ட்லாம் பண்ணிகிட்ருக்காரு. இது வரைக்கும் அவர் பண்ணதே கிடையாது. ஏற்கனவே நிறைய வாட்டி அவர் பேசுவார், கொள்வார், எல்லாம் தெரியும். ஆனால் டேரிங் அட்டாக் பண்ணதே கிடையாது. ஓப்பனாக அரசியலுக்கு வர மாதிரி ஒரு பெரிய அரசியல்வாதி மாதிரிலாம் செயல்பாடெலாம் அவர் காமிச்சதே கிடையாது. ஒரு நீண்ட காலமாக அரசியல் அனுபவம் உள்ளவங்க எப்படி நடந்துக்குவாங்க, எப்படி எதிரியை உருவாக்குவாங்க, ஒரு யாராவது ஒரு பேக்ரவுண்டு இருந்தால் மட்டும்தான் இப்படிலாம் பண்ண முடியும். எந்த பேக்ரவுண்டில் எந்த தைரியத்தில் இவ்வளோ தைரியமாக அவர் வந்து ஒரு பெரிய அரசியல்வாதி மாதிரி மூவ் பண்ணுறாரு. இன்றைக்கி இருக்கிற சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த்லேருந்து அஜித் எல்லாரையுமே ரொம்ப சாதாரண ஒரு பார்வையோடு பார்த்து பேசுகிறாரு. குட்டி கதைன்ற பேரில் அரசியல் தலைவர்கள்லாம் அட்டாக் பண்ணி பேசுகிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஆச்சரியமாக இருக்கும். இல்லை, அவர் வந்து தெளிவாக தான் வந்துட்டார். முன்னாடிலாம் அவர் உண்மையிலேயே அரசியல் வரேன் வரேன்னு சொல்லிட்டு இருந்தார். அவருக்கு ஒரு பயம் இருந்தது. ஏன்னா இப்போ மற்றவங்களாம் இருக்காங்க, பெரிய லீடர்லாம் இருக்காங்களே, வந்தால் என்ன ஆகும்? ஏன்னா பேக்ரவுண்டு கிடையாது. அவர் இறங்கி அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை ஆச்சுன்னா அவர் காப்பாற்றுறது கூட ஆள் கிடையாது. அவருக்கு எந்த வெறும் ரசிகர்கள் மட்டும்தான். ரசிகர்கள் கூட அவ்வளோ தீவிரமாலாம் இல்லை.
அதாவது இவர் வராமல் இருந்தால் தானே அவன் தைரியமாக இறங்குவான். வெறும் பேனர் வைக்கிறதுக்கும் அந்த கட் அவுட்டில் பால் ஊற்றுற மாதிரி அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பக்க அரசியல்வாதி மாதிரி இப்போ நடந்த விழாவில் அவர் பேசுனது வந்து உண்மையிலே எல்லாருக்கும் ஆச்சரியமாகவும் அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன இவ்வளோ தைரியமாக பேசுகிறார்? ஒன்றும் இல்லை, அந்த இப்போ நடந்த விழாவில் அவருக்கு குட்டி கதை சொல்கிறார். ரஜினி சார் ஜெயிலரில் சொன்ன கதையை இவர் திருப்பி சொல்கிறார் மறுபடியும். என்ன அவர் கதை சொல்கிறாருன்னா, முயலை வேட்டையாட போனான், குட்டி கதை அல்லது சொல்லிட்டு ஒருத்தர் முயலை வேட்டையாட போனான், ஒருத்தர் பறவை வேட்டையாட போனான், ஒருத்தர் யானைக்கு குறி வச்சான். யானையை குறி வச்சான், அது தப்பிடுச்சு, அதை விட்டுருங்க. ஆனால் வந்து முயலுக்கு குறி வச்சவன், பறவை குறி வச்சவன்லாம் அதில் இதுவாகிட்டான். ஆனால் யானை குறி வச்சவன் தோத்துட்டாலும், ஆனால் அவன் யானை குறி வச்சவன் அவன் யாருன்றது தான் இனிமேல் தெரியும். விஜயை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு விழாவிலையும் தன்னுடைய விழாவில் எந்த நடிகர் பேச்சையும் பேச மாட்டார். அவங்கள குறை சொல்லி கூட பேச மாட்டார்னு வச்சுக்கலாம், அட்டாக் பண்ணி கூட பேச மாட்டார். ஆனால் இப்போ சமீப காலங்களில் தான் அவர் குட்டி கதை அந்த கதையெல்லாம் சொல்லிட்டு இருந்தார். பர்சனலாகவே அவர் வந்து அரசியலுக்கு அவர் பொருத்தமானவரானால் இல்லை. ஏன்னா அரசியலுக்கு திடீர்னு வந்துட முடியாது, அதுக்கான பிளானு திட்டமிடலாம் வேணும். அது மக்களோட நெருங்கணும், மக்களோட பேசணும். இவர் அது மாதிரி எந்த மூமெண்ட்டுமே பண்ணலை. இப்போ எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தால் கூட அங்கே அதிக முக்கியத்துவம் கொடுத்து ஒரு நல்லபடியாக அவர் செயல்பட மாட்டார். ஒரு முறை ஒரு ப்ரெஸ் மீட் வந்தது, அதுக்கு எல்லோரும் ப்ரெஸ்ஸுக்கெல்லாம் வந்து எல்லாருக்கும் சாப்பாடெலாம் போட்டாங்க. ஆனால் அந்த சாப்பாடு கிட்டத்தட்ட ஒரு 100 பேருக்கு சாப்பாடே இல்லை. அப்படின்னும் போது என்ன ஆகணும், அதிர்ச்சி ஆகணும். ஐயோ ப்ரெஸ்ஸு சாப்பாடு இல்லையா, என்ன ஆச்சு, உடனே ரெடி பண்ணுங்க, உட்காந்து ரெடி பண்ணி கொடுத்துட்டு எல்லாத்தையும் சொல்லிட்டு போகணும். ஆனால் இல்லைன்னு உடனே இவர் கிளம்பி போயின்னுட்டார். அதை பற்றி கவலைப்படல, எல்லா ப்ரெஸ்ஸும் சத்தம் போட்டு போனாங்க. அப்படி ஒரு அக்கறை இல்லாத ஒரு மனுஷன். ஏன்னா ஃப்யூச்சருக்கு வந்து பற்றி அவர் அக்கறை படல, அன்னைக்கு கணக்கு போடல. நம்ம பின்னாடி அரசியலுக்கு வரப்போகிறோம், தலைவராக வரப்போகிறோம், இல்லை இப்போ அவருக்குள்ள ஒரு கனவு இருக்குல்ல சிஎம்மாக வரணும்னு, அந்த கனவுலாம் அவருக்கு அன்றைக்கி இல்லாமல் இருந்திருக்கலாம். அதனால் அதெல்லாம் அவர் சாதாரணமாக இது பண்ணுறதே கிடையாது. எந்த விழாக்கும் போக மாட்டார், எந்த ப்ரெஸ் மீட்டுக்கும் போக மாட்டார். ரசிகர்கள் விழா எடுப்பாங்க. ரசிகர்களுக்கு வந்து படித்த குழந்தைங்களுக்கு அந்த புத்தகம் இலவசமாக வழங்குறது கொள்றதுலாம் பண்ணுவாங்க. இப்போ கூட 234 பேருக்கு அவர் சாப்பாடெலாம் போட்டார்ல, அது வந்து ரசிகர் மன்ற சார்பில் பண்ணாங்க, இவர் பண்ணல, இவரும் போகல. இப்படி மக்கள் பிரச்சனைக்காக நேரில் நீ வராமல் கலந்துக்காமல் எதுலேயுமே நீ செயல்படாமல் இருந்து அரசியல் தலைவர் ஆக முடியுமா தெரியல. ஆனால் இப்போ இறங்கிட்டார், முழுக்க முழுக்க வராரு, அரசியல் பேசுகிறாரு, பேச்சிலேருந்தே நல்லா தெரியுது. இவங்களெல்லாம் அங்கீகரிக்கிறாருன்னா என்ன சொல்கிறாருன்னா, அவர் யானை, அந்த யானை கதைக்கு வரேன். அவர் யானை கதைக்கு என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ நீங்கள்லாம் சினிமா நடிகனுங்க, ஒரு முயலை வேட்டையாடுறவன், பறவை வேட்டையாடுறவன் ஒரு பெரிய அங்கீகாரம் நடிகனாக வாங்கணும். இந்த சூப்பர் ஸ்டார் கூட வாங்கிக்க, நீயே இருந்துக்கோ, தலை நீயே இருந்துக்கோ, அவர் நடிகர் திலகம் அவங்களாம் இருக்கட்டும். நான் அப்படி இல்லை. என் எய்ம் யானை, யானைன்னா முதலமைச்சர், என்னுடைய எய்ம் முதலமைச்சர் தான் நான் எய்ம் பண்ணி வந்திருக்கேன், அதுதான் என்னுடைய முடிவு. நீங்களாம் என்னை பொறுத்தவரைக்கும் சாதாரணம், நான் வந்து உங்கள் சூப்பர் ஸ்டார் போட்டி போட்டு நீயே வச்சுக்கோ. அதை தான் அவர் ஒரு கதையாக சொல்லி கிண்டல் பண்ணார். அதை விட பெரிய விஷயம், ஒரு அரசியல் தலைவர் இன்றைக்கி இருக்கிற மு.க. ஸ்டாலினோட பாரம்பரிய கலைஞரோட குடும்பத்தை சேர்ந்த உதயநிதி ஸ்டாலினை கிண்டல் அடிச்சு நக்கல் அடிச்சு ஒரு கதை சொல்லியிருக்கார். என்ன சொல்றதுன்னா, ஒரு பையன், சின்ன பையன் உடல் வளர்ச்சி கூட கிடையாது அவனுக்கு. அவன் வந்து அவங்க அப்பா சட்டை எடுத்து போட்டுக்கிட்டு ஆடுறான். தொலை தொலைன்னு சட்டம், அவன் பேண்ட்டும் பொருத்தமே கிடையாது, உடம்புக்கே ஒட்டலை. ஆனால் அந்த துணியை போட்டுக்கிட்டு உட்கார முடியாத ஒரு சேரில் அத்து மீறி உட்காந்துக்கிறான். அப்போ தகுதி இல்லாதவன் யார்? உதயநிதி ஸ்டாலின் தான் சொல்கிறார். சார், இவங்களெல்லாம் அட்டாக் பண்ணி பேசுகிற தைரியம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? இந்த ப்ரோக்ராம் பற்றி நான் சொல்கிறதே அதான். எங்கேருந்து இவ்வளோ தைரியமாக நீ பேசுனதே கிடையாது. அரசியல்ன்ற சொல்கிறதுக்கே பயப்படுவியே, அரசியல் கட்சி தலைவரை விமர்சனம் பண்ணுறதுக்கே பயப்படுவியே, நடிகருங்கள்லேயே போட்டா போட்டி ஆளுங்க பேர் சொல்லவே நீ பயப்படுவியே. ஆனால் இவ்வளோ தைரியமாக பேசுறதுன்னா உனக்கு யார் பேக்ரவுண்டு, எந்த தைரியத்தில் நீ அரசியலுக்கு வர நினைக்கிற, யார் உங்களுக்கு உஸ்பேத்தி நீ பேசு, நாங்கள் இருக்கிறோம், உன்னை சிஎம் ஆகுறோம் தமிழ்நாட்டில், உன்னை ஜெயிக்க வைக்கிறோம், அதுக்கான செலவுலாம் நாங்களாம் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொன்னவங்க யார்? அப்படி சொன்னதால தான், அப்படி பேசுனதால தான் நீ தைரியமாக பேசுகிறங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. நீ சொன்ன கதையிலிருந்தே உன்னுடைய அரசியல் யார், உன்னுடைய அரசியல் பேக்ரவுண்ட் யார், உன்னை யார் இங்கே இறங்க சொல்கிறாங்க, யார் தைரியம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. உன்னுடைய பேச்சு எல்லாமே இந்த கிண்டல் பண்ணி ரஜினி சார் சொன்ன அந்த கதையை கிண்டல் கேலியெல்லாம் பண்ணி, யார் அவர்? சினிமாவில் மூத்தவர். நீங்கள் அரசியலில் நீங்கள் சிஎம்னா அவர் ஒரு சிஎம் சினிமாவுக்கு. அவர் கேலி கண்டு நீ என்ன சொல்லியிருக்க? அவரை பார்த்து தான் நான் சினிமாவுக்கு வந்தேன், அவரை ஃபாலோ பண்ணி தான் நான் இன்றைக்கி பெரிய ஒரு நடிகன் ஆக்ஷன் ஹீரோ வாய் இவ்வளோ பெரிய அந்தஸ்துக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு ரஜினி சார் தான் காரணம் அப்படிலாம் சொன்னாலும் இப்போ உங்களுக்கு அவருக்கு உன் பார்வைக்கு சாதாரணமாக தெரிகிறார். இப்போ அவர் கிண்டலும் கேலியாக ஆகிறார். நீ யானையை அடிக்க போனால் அவர் இன்னும் முயலையும் பறவையும் அடிக்க வந்தவர் அவர். நீ போன போது வச்சுக்க, நீயே சூப்பர் ஸ்டார்ன்ற மாதிரி சொல்கிறீங்க. காரணம், நான் சிஎம் ஆக போகிறேன், நீ நடிகன் சூப்பர் ஸ்டாராக இருந்துக்கோ, நான் சிஎம்க்கு எய்ம் பண்ணிட்டேன், நீங்களாம் எனக்கு சாதாரணம், நீங்கள் எனக்கு போட்டியே கிடையாது அப்படி தானே எல்லாருமே நீ பேர் சொல்லி சொல்கிறீங்க. இது வரைக்கும் அப்படி சொன்னது கிடையாது. உனக்கு யார் பேக்ரவுண்டு அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. தமிழ்நாட்டு அரசியலில் இந்த அரசியல் உள்ளே வரணும்னு நினைக்கிறவங்க யார் நினைக்கிறாங்களோ அவங்களோட ஐடியா என்னன்னா, வர முடியாததுக்கு எது தடையோ அந்த தடையை உடைக்கணும். அந்த தடை யார்? திமுக. அந்த திமுகவோட ஆட்சி இங்கே நடந்துகிட்ருக்கு. அந்த திமுக ஆட்சி கலையணும், அல்லது சட்ட ஒழுங்கு பிரச்சனை வரணும், வந்ததுன்னா அல்லது அந்த ஓட்டை பிரிக்கணும். பிரித்தா தான் திமுக கட்சியை காலி பண்ண முடியும். பண்ணாதான் நாங்கள் உள்ளே வர முடியும். நாங்கள் உள்ளே வர்றதுக்கு நீங்கள்லாம் உதவியாக இருக்கணும்னு ஏற்கனவே அவங்க பிளான் பண்ணாங்க. அது உங்களுக்கே தெரியும். ஒருத்தர் நம்ம சத்த சத்தமாக பேசிகிட்டு இருக்காரு பாருங்கள், வேக வேகமாக பேசிகிட்டு இருக்கார். அவர் ஒருத்தர், அவரையும் நியமித்தாங்க. அவர் யார் கூட நான் கூட்டணி வச்சுக்க மாட்டேன், நான் தான் தனி, நானே எல்லாமே பேசிகிட்டு இருக்கார் ஒருத்தர். அவர் இன்னொருத்தரை நியமித்தாங்க. அவர் பார்த்தா காங்கிரஸ் கூட்டணிக்கு போயிட்டார். இப்போது அவரையும் நம்ப முடியல. அப்புறம் கடைசியில் ரஜினி சாரே கூப்பிட்டாங்க, வந்து நீங்கள் வாங்க, நீங்கள் வந்தால் தான் எங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கும், உங்களே தமிழ்நாட்டுக்கு சிஎம் ஆக்கிறோம், தமிழ்நாட்டு தலைவராக இருங்க, அண்ணாமலை கூட தூக்கிறோம் அப்படியெல்லாம் கெஞ்சி கூப்பிட்டாங்க. டெல்லிக்கே கூப்பிட்டாங்க. போனார், வந்தார். கொஞ்சம் மிரட்டி கூட பார்த்தாங்க அவரை. இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளம் எல்லாத்துலேயுமே பேசி பார்த்தாங்க. அவர் அதை பற்றி கவலைப்படல, முடியாது, அரசியல் எனக்கு வேணாம் அப்படின்னு வந்துட்டார். வந்ததுக்கப்புறம் தான் அவங்களுக்கு இன்னும் குழப்பம். அப்போ நம்ம உள்ளே வரவே முடியாது, என்ன வழின்னு அவங்க யோசிக்கும் போது தான் இன்கம் டேக்ஸ் ப்ராப்ளத்தில் அவர் விஜய்க்கு ஒரு ப்ராப்ளம். அது ஏஜிஎஸ் கம்பெனியில் வந்து அவங்க கொடுத்த சம்பளம், இவர் சொன்ன சம்பளம், அதெல்லாம் குழப்பமாகி சிக்கலாகி ஃபைல்லாம் போய் அது ஒரு சிக்கலாகி லாக் ஆகி அவர் இருக்கார்.